வணக்கம். முப்பந்தல் அருள்மிகு இசக்கியம்மன் திருக்கோவில் வரலாறு மற்றும் சிறப்புகளை அம்பாளுடைய சன்னதியிலிருந்து அம்பாளை வணங்கி அம்பாளுடைய அருளால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முப்பந்தலில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு இரண்டு சன்னதிகள் உண்டு. ஒன்று பழைய சன்னதி, நம்ம இப்போ வந்து அம்பாளுடைய பழைய சன்னதி, அதாவது ஆதி சன்னதியில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதன் பிற்பாடு தான் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பக்கத்திலேயே புதிய சன்னதி அமைந்திருக்கிறது. பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பழைய சன்னதியில் அம்பாளை வழிபட்டு விட்டுத்தான் அதன் பிற்பாடு புதிய சன்னதியில் போய் அம்பாளை வழிபடுவார்கள். அது ஏன் இரண்டு சன்னதி, பழைய சன்னதி புது சன்னதின்னு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சன்னதி தனியார் வசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. புது சன்னதி பார்த்திங்கன்னா அரசாங்க இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வருது. மற்றபடி இன்னுமே நிறைய காரணங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. பழைய சன்னதியிலும் புதிய சன்னதியிலும் அம்பாளுடைய தோற்றம், அம்பாள் அருள்பாலிக்கக்கூடிய அந்த காட்சிகள்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆலயங்களிலுமே அம்பாள் வந்து நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பழைய கோவிலில் வந்து அம்பாளுடைய தோற்றம் அப்படிங்கிறது ரொம்ப உக்ரமான நிலையிலும், புதிய கோயில்களில் அம்பாள் வந்து சாந்த சுரூபிணியாக ஒரு கருணை ரூபமாகவும் ஒரு தாயுள்ளம் கொண்டவளாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். அதற்குமே காரணங்கள் உண்டு. அதாவது புதிய சன்னதியில் பார்த்தீங்கன்னா ஔவையாருக்கு தனி சன்னதி இருக்கிறது. ஔவையார் பாட்டி வந்து இங்கே ஔவையார் அம்மனாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறாங்க. ஔவையார் பாட்டி தான் வந்து இந்த இசக்கியம்மாவை, நீ எதற்காக இவ்வளவு ஆங்காரமாக இருக்கிற, நீ வந்து உன் தோற்றத்தை உன்னுடைய ஆங்காரத்தை கொஞ்சம் குறைச்சி அப்படி தாயுள்ளம் கொண்டவளாக குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த இசக்கியம்மாவை வந்து சாந்தப்படுத்தி இருக்கிறா. அப்போ இசக்கியம்மா பார்த்தீங்கன்னா நான் சாந்தமாக அருள்பாலிக்கிறேன், நீங்களும் ஔவையார் அம்மனாக எனக்கு பக்கத்திலே இருந்து அருள்பாலிக்கணும்னு வேண்டிக்கிட்டதன் காரணமாக ஔவையார் பாட்டி அம்பாளுடைய புதிய சன்னதியில் ஔவையார் அம்மனாக அருள்பாலிக்கிறாங்க. காவல் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா சுடலமாட சுவாமி, பழைய மற்றும் புதிய ஆலயங்களில் சுடலமாட சுவாமி காவல் தெய்வமாக அருள்பாலிக்கிறாங்க. புதிய சன்னதியில் பட்டவராயன் சுவாமியும் அருள்பாலிக்கிறார். அம்பாளுடைய பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தனிச்சன்னதி உள்ளது, முருகப்பெருமானுக்கு தனிச்சன்னதி உள்ளது, ஔவையார் அம்மனும் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கிறாங்க. அம்பாளுடைய கருவறைக்கு நேர் பின்புறம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கை அம்பாள் அருள்பாலிக்கிறாள். அம்பாளுடைய சன்னதிக்கு மிக அருகாமையில் அம்பாள் உயரமான தோற்றத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் இசக்கியம்மா அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். இசக்கியம்மா பிள்ளை வரம் தருவதில் வல்லமை பெற்றவள். பல வருடங்களாக குழந்தை இல்லாத தம்பதியர்களும் இங்கே வந்து அம்பாளிடம் மனமுருகி வேண்டி அம்பாளுக்கு ஒரு பிள்ளை, தொட்டில் பிள்ளை எடுத்து கட்டினாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் குழந்தை வரம் இருக்கும். அம்பாளுடைய சன்னதியில் பார்த்திருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் தொட்டில் பிள்ளையாக தான் கட்டி போட்டிருப்பாங்க. பெரும்பாலானவர்கள் மரத்தொட்டில் பிள்ளை எடுத்து கட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் தொட்டில் பிள்ளை எடுத்து கட்டுவாங்க. அவர் அவர்களுடைய வசதியை பொறுத்து மரத்தொட்டில் பிள்ளை, வெள்ளி தொட்டில் பிள்ளைன்னு எடுத்து கட்டுவாங்க. வெறும் தொட்டில் பிள்ளையை மட்டும் எடுத்துக்கொண்டு கட்டிட மாட்டாங்க. ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தாம்பூலத்தில் வச்சு தொட்டில் பிள்ளை, அம்பாளுக்கு பட்டு, கண்ணாடி, வளையல்னு சொல்லி எல்லாம் சேர்த்து அம்பாளுக்கு எடுத்து கொண்டு வருவாங்க. அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டு அம்பாளுடைய சன்னதியில் ஒரு இடத்துல கட்டிட்டு போவாங்க. இந்த தொட்டில் பிள்ளை வேண்டுதல் அப்படிங்கிறது மிக மிக பிரசித்தி பெற்றது எசக்கியம்மாவுடைய சன்னதியில். அதுவும் முப்பந்தல்ல தொட்டில் பிள்ளை கட்டுதல் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஊருக்கு முப்பந்தல் அப்படின்னு பெயர் வருவதற்குமே ஒரு முக்கிய காரணம் உண்டு அப்படிம்பாங்க. அதாவது அந்த காலத்துலலாம் சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களும் அவர்களுடைய குழுக்களும் சந்திக்கும் இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. மூவேந்தர்களின் தரப்பிலும் மிகப்பெரிய பந்தல் அமைக்கப்பட்டு அந்த பந்தலுக்குள்ளத்தான் இருந்து அவர்களுக்குள்ளான எல்லா விஷயங்களையும் பேசிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. அதனாலே பார்த்தீங்கன்னா முப்பந்தல் அப்படின்னு இந்த இடத்திற்கு பெயர் வந்ததாக சொல்றாங்க. முப்பந்தல் இசக்கியம்மனுடைய சன்னதி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலிருந்து வள்ளியூர் செல்லும் சாலையில் ரோட்டுக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் முப்பந்தல் அருள்மிகு இசக்கியம்மன் திருக்கோவில். அம்பாளுடைய சன்னதியை கடக்கக்கூடிய வாகனங்கள் நாகர்கோவிலிருந்து வள்ளியூர் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்களும் சரி, வள்ளியூரிலிருந்து நாகர்கோவிலை நோக்கி வரக்கூடிய அத்தனை வாகனங்களும் ஒரு நொடியாவது அம்பாளுடைய சன்னதி முன்பு நிறுத்த தவறுவதில்லை. நிறுத்தி அம்பாளுக்கு காணிக்கை செலுத்தி எசக்கியம்மாவுடைய அருட்பிரசாதத்தை பெற்றுதான் செல்வார்கள். அருட்பிரசாதம் பார்த்தீங்கன்னா சந்தனமும் குங்குமமும் வாழை இலையில வச்சு கொடுப்பாங்க. ஒரு சில வாகனங்கள் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற போக்கிலே அம்பாளுக்கு காணிக்கையை வீசிட்டு போவாங்க. இப்படி செய்வது முறைதானா, காணிக்கை அம்பாளுக்கு தூக்கி வீசலாமான்னு ஒரு சிலர் நினைக்கலாம். முப்பந்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய சன்னதியை கடக்கக்கூடிய வாகனங்கள் அம்பாளுக்கு காணிக்கை செலுத்தணும். அது வந்து இறங்கி வந்து செலுத்த முடியாவிட்டாலும் வண்டியில் இருந்தபடியே அம்பாளுக்கு காணிக்கை செலுத்தணும் அப்படிங்கிறது எசக்கியுடைய கட்டளை. அதனால எல்லா பக்தர்களும் காணிக்கை செலுத்தி தான் போவாங்க. அந்த காணிக்கையை எடுத்து உண்டியல்ல போடுறதுக்குனே ஒரு பக்தர் அங்கனே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. முப்பந்தரத்தான்னு சொல்லக்கூடிய முப்பந்தல் இசக்கியம்மாவுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பந்தாரத்தாகிட்ட வந்து அப்படியே கவலையும் கண்ணீருமா அப்படியே நம்ம மனசில் ஒரு பாரமாக இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு சோதனம்மா, எனக்கு ரொம்ப குடைச்சல் கொடுக்குறான்னு சொல்லி நம்ம ஒரு உண்மையான நேர்மையான நம்ம மேலே எந்த தப்புமே இல்லை, எனக்கு இந்த இது பிரச்சனைம்மா, எனக்கு இந்த நபரால் பிரச்சனை அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டும் பொழுது எண்ணி எட்டு நாளைக்குள்ள முப்பந்தரத்தை வந்து அந்த நபருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்தே தீர்வாள். நம்ம தரப்புல நியாயம் இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னா பழிக்கு பழி எடுக்கக்கூடியவா முப்பந்தரத்தா. அந்த மாதிரி அவ்வளவு துடியான தெய்வம் முப்பந்தரத்து எசக்கியம்மா. அம்பாளுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் திருக்கோவில்களில் திருநடனம் ஆடக்கூடிய ஒரு பொண், அவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பெண்ணும். அவர்களுக்கு பிற்பாடு அவர்களுடைய மகள் திருக்கோயில்களில் திருநடனம் ஆட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கோவிலினுடைய பூசாரி இந்த பெண்ணினுடைய நடனத்தை வெகுவாக ரசித்து அந்த பெண் மீது காதல் கொண்டார். அந்த பொண்ணும் அவர் மீது காதல் கொண்டு இவர்களுடைய காதல் ரொம்பவே சிறப்பாக போயிட்டு இருக்குது. அப்போ தாயாருக்கு தெரியும் பொழுது, இந்த மாதிரி நம்ம பிள்ளை இவனை காதல் பண்ணதால காதல் பண்ணி நாளைக்கு கல்யாணம் பண்ணி போயிட்டான்னா அதுக்கப்புறம் இந்த நடனத்தை யார் ஆடுவா, இந்த நடனம் ஆடலைன்னா நமக்கு வருமானம் ஏது அப்படின்னு சொல்லி பெண்ணை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. அப்போ மகள் வந்து நான் அவரை மனசார விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ விரும்புகிற விரும்புகிறேன்னு அவங்க கூடயே பேசிக்கிட்டே இருக்கிற, கோயில்களில் போய் நடனம் ஆட இப்பெல்லாம் போக மாட்டேங்கிற, அப்போ உன் கணவனாக அவனை நினைத்து அவங்ககிட்ட ரூபா கேளு அப்படின்னு சொல்லி ரூபாக்கள்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவனுமே நம்ம காதலி தானே அப்படின்னு சொல்லி ரூபாயெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த பழக்க வழக்கங்கள் அப்படியே போய்கிட்டு இருந்திருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் இருந்த நகைகளையெல்லாம் போட்டு அழகு பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கோயில் நகைகளை, அதுவும் தெய்வங்களுக்கு உண்டான நகைகளை எல்லாம் எடுத்து கொண்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்படியா போயிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இவர் வேக வேகமாக இந்த பொண்ணை காதலியை சந்திப்பதற்கு வீட்டுக்கே வந்துடுறாரு. ஏன்னா இப்போ தான் பணம் கொடுக்குறோம், நகை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நமக்கு பணத்துக்கு தானே மதிப்பு. அப்போ நேராக வீட்டுக்கே வராரு. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கோவிலில் திருநடனத்துக்காக போயிருக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா வந்து அவன் இந்த மாதிரி ஒரு நடனத்துக்கு போயிருக்கிறாள அப்படிங்கும்போது, அப்படியா சரி நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு. உடனே சும்மா தான் வந்தியா அப்படின்னு. ஆமாம் சும்மா தான் வந்தேன், ஒன்றும் ரூபா ஒன்றும் கொண்டு வரலையா? இல்லை ரூபாலாம் ஒன்றும் கொண்டு வரல அப்படிங்கும்போது இந்த அம்மா கொஞ்சம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இருந்ததை பூரா கறந்தாச்சு, இப்போ அவர்கிட்ட கொண்டு வர்றதுக்கும் ஒன்றும் இல்லை. கோயில்களில் அவருக்கு ஏதாவது கிடைச்சாதான் அந்த ரூபாயத்தான் கொண்டு வர முடியும். அப்போ இந்த அம்மா வந்து சாடமாடையாக பேசுதாங்க, ரூபா இல்லாதவன் அதுக்கு என் பிள்ளையை தேடி வரணும், அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு சொல்லும்போது ரொம்பவே மனம் உடைந்து இந்த பூசாரி அப்படியே போகிறாரு காட்டு வாக்கில். இந்த மகள் வேக வேகமாக அந்த திருநடனத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து, அம்மா அவர் வந்தாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆ வந்தான் வந்தான், வெறும்பைய வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தான், எங்கே வந்த என்னன்னு கேட்டேன், அவருக்கு உடனே மூக்குக்கு மேலே கோவம் வந்துக்கிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அம்மா அலட்சியமாக பதில் சொல்லியிருக்குது. அப்போ மகா வந்து அம்மா கிட்ட சத்தம் போடுறாங்க, என்னம்மா எதுக்கம்மா இப்படியெல்லாம் பேசுனீங்க, இவ்வளவு நகைகள் தந்திருக்கிறாரு, இவ்வளவு பணம் தந்திருக்கிறாரு, இன்னும் உங்களுக்கு ஆசை போதலையாம்மா, இப்படி பேசியிருக்கீங்களம்மா, அவர் எவ்வளவு மன வருத்தப்பட்டிருப்பாரு, நான் இப்போவே போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை கூட்டு வரம்மான்னு சொல்லி இந்த பொண்ணும் அவரை தேடி போகுது. அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டு வழியாக போயிட்டுருக்காரு. இந்த பொண்ணு அவர் பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு வழியாக அவர்கிட்ட வந்துட்டு அவர் வந்து பயங்கரமாக கத்துறாரு, நீ எதுக்கு வந்த, நீங்கள் எல்லாம் இப்படித்தான், தாய் மகளும் இப்படித்தான், எல்லாம் பண பைத்தியங்கள், என்கிட்ட இருந்து எவ்வளோ பணம் நகைகள்லாம் வாங்கியிருப்பீங்க, இன்றைக்கி ஒன்றும் இல்லைன்னொன்னே என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டீங்களா, உங்கள் காதலும் வேண்டாம் நீயும் வேண்டாம், ஓடி போயிரு, என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லி பயங்கரமான வார்த்தைகள் விடும் பொழுது இந்த பொண்ணு அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா, நான் உங்கள் மேலே எவ்வளோ உயிரையே வச்சுருக்கிறேன்னா அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா தான் அப்படி பேசிட்டாங்க, மன்னிச்சிருங்க, நான் எனக்கு எங்கள் அம்மாவே வேண்டாம் அப்படின்லாம் சொல்லும்போது இவருடைய மனம் கொஞ்சம் மாறுது. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட அன்பாக பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம இனி வீட்டுக்கு போக வேண்டாம், வீட்டுக்கு போனால் நிச்சயம் எங்கள் அம்மா வந்து நம்ம சேர்ந்து வாழ்வதற்கு அனுமதிக்க மாட்டாங்க, நம்ம இப்படியே எங்கேயாவது போய் வேற ஒரு ஊரில் வாழ்ந்துக்கிடுவோம், என்கிட்ட கொஞ்சம் நகைகள்லாம் இருக்குது, இதை வச்சு நம்ம எப்படியாவது பொழைச்சிக்கலாம் அப்படிங்கும்போது அந்த காதலனும் ஆ சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த காதலி சொல்கிறா, நான் வந்து நடனம் ஆடிட்டு உங்களை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன், எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, காலெல்லாம் உழையுது, கொஞ்சம் தூக்கம் வந்த மாதிரி இருக்குது, எங்கேயாவது கொஞ்சம் உட்காந்து பேசிக்கிட்டே அப்படியே ஓய்வு எடுப்புமா அப்படிங்கும்போது இந்த காட்டுக்குள்ளே எங்கே போய் ஓய்வு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா அருகாமையில் ஒரு கள்ளி செடி தான் இருந்திருக்குது. சரி அந்த கள்ளி செடி நிழலில் உட்காந்து ஓய்வெடுப்போம் அப்படின்னு சொல்லி கள்ளி செடியுடைய நிழலில் போய் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நல்ல உடல் அசதி அப்படிங்கிறதுனால அவருடைய மடியில் படுத்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு தூங்குனதும் பார்த்தீங்கன்னா இவருடைய மனசுக்குள்ளே பல எண்ண ஓட்டங்கள். கொஞ்சம் முன்னாடி இவளுடைய தாய்க்காரி என்ன பேச்சு பேசுனா, நாளைக்கு இவளும் இப்படி பேச மாட்டான்னு என்ன நிச்சயம், இவகிட்ட இருக்கக்கூடிய நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான், இவன் அந்த காட்டுக்குள்ளேயே கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும், அல்லது இவளை அந்த காட்டுக்குள்ளேயே கொன்று போட்டுருவோம், நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு நகையும் பணத்தையும் ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்னு பல எண்ண ஓட்டங்கள் ஓடும் பொழுது ஒரு வழியாக நகையெல்லாம் கலத்தி இவளை கொன்னுறணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாப்புல. அப்போ பார்த்தீங்கன்னா மெல்ல பக்கத்திலோடி கிடந்த மண்ணெல்லாம் அவருடைய தொட உயரத்துக்கு கூட்டி அந்த மண்ணு மேலே இந்த பொண்ணுடைய தலையை வச்சுட்டு மெல்ல ஒவ்வொரு நகைகளையாக கலட்டி எடுத்த பிற்பாடு பக்கத்தில் கிடந்த ஒரு கருங்கல்ல தூக்கி நடு மண்டையிலேயே போடுதாரு. அப்போ அந்த செதஞ்ச மண்டை பேச ஆரம்பிக்குது, அடே சண்டாளா, உன்னை நம்பி வந்தனடா, இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிட்டிய, நான் இதுக்கு பழிக்கு பழி வாங்கியே தீருவேன், யாருமே சாட்சிக்கு இல்லைன்னு நினைச்சிடாதே, இதோ இருக்குது பார் இந்த கள்ளி செடியே சாட்சி அப்படின்னு சொல்லி அந்த பொழந்த மண்டை அப்படியே பேசிட்டு அந்த உயிர் போயிடுது. இவன் பார்த்தீங்கன்னா கள்ளி வந்து சாட்சி சொல்ல போதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை மூட்டையை எடுத்துக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறான். காடு இல்லையா, கொஞ்சம் தாகம் எடுக்குது, அங்கே ஒரு கிணறு இருந்துருக்குது, அந்த கிணத்துல போய் தண்ணியை குடிக்கலான்னு சொல்லி தண்ணி குடிக்க போனப்போ கிணத்தாங்கரையில் கிடந்த ஒரு நாகப்பாம்பு தீண்டி இவனும் செத்து போகிறான். இதே நேரத்தில் தங்கச்சியை தேடி அண்ணங்காரன் காட்டுக்குள்ளே வர்றாங்க. அங்கே எங்கேன்னு தேடி தங்கச்சி தலை செதஞ்சு கிடக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து கதறி அழுதார், என் தங்கைக்கு இப்படி ஒரு நிலையா, யார் இந்த பாதகத்தை, யார் இந்த கொடுஞ்செயலை செய்தது அப்படின்னு சொல்லி அங்கெங்கே தேடும் பொழுது அந்த காதலனும் அங்கே கிணத்தாங்கரையில் பார்த்தீங்கன்னா அந்த காதலனும் செத்து கிடக்கான். ஐயோ தங்கச்சி இப்படி கிடக்கிறான், அவன் அங்கே செத்து கிடக்கிறானே அப்படின்னு சொல்லி இந்த ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருந்து இவர் தனக்கு தானாகவே ஒரு தற்கொலை செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவரும் தற்கொலை செய்து கொள்கிறார். அதன் பிற்பாடு இந்த ஆத்மாக்கள் சிவபெருமானை சென்றடைகிறது. சிவபெருமான் இந்த அண்ணனும் தங்கையையும் பார்த்து, நீங்கள் வந்து எந்தவித தவறுமே செய்யலை, அதனால் உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறார். அப்போ இந்த அண்ணனும் தங்கையும் முடியவே முடியாது, எங்களுக்கு நீங்கள் மறுபிறவி தந்தாகணும், பல பல வரங்களையும் தந்தாக வேண்டும், நாங்கள் வந்து பழிக்கு பழி எடுத்தே ஆகணும், என் தங்கை வந்து எந்த தப்பும் செய்யலை, என் தங்கை தலையில் கல்லை தூக்கி போட்டு கொன்னான் பாருங்க, அவனையும் நீங்கள் வந்து மறுபிறவி செய்தாகணும், அவனை நாங்கள் தான் பழிக்கு பழி எடுத்தாகணும் அப்படிங்கும் பொழுது சிவபெருமான் அப்படியே பார்வதி தாயை பார்க்குறாரு. பார்வதி தேவியினுடைய அருளால் இந்த அண்ணனும் தங்கையும் பல பல வரங்களை சிவன் சக்தியிடம் பெற்று பூலோகத்தில் ஒரு மன்னனுடைய வாரிசுகளாக வந்து பிறக்கிறாங்க. அதே போல இவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றார் போலயே இந்த பெண்ணினுடைய காதலனையும் பூலோகத்தில் வந்து பிறக்க வைக்கிறாங்க. அப்போ இந்த மன்னனுடைய வாரிசுகளாக பிறந்த இந்த அண்ணனும் தங்கையும் சிறு வயதிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அந்த மன்னனுடைய அரசாட்சியில் இருக்கக்கூடிய எல்லா பசுக்களையும் ஆடுகளையும் கடிச்சு திங்குற பயங்கரமான ஒரு அப்படி இரத்த பசியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு தெரிய வருது. என்ன இது, நம்ம வாரிசுகள் இப்படி இருக்குதே, இனிமே இந்த வாரிசுகள் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகளை வந்து காட்டுப்பகுதியில் கொண்டு விட்டுடுறான். அதன் பிற்பாடு இந்த குழந்தைகள் அந்த காட்டுக்குள்ளேயே வளர்ந்து வர ஆரம்பிக்குது. ஓரளவுக்கு வளர்ந்தது பிற்பாடு பார்த்தீங்கன்னா, அண்ணா நீ இங்கேயே இரு, நான் அந்த கயவனை தேடி சென்று வருகிறேன், அவன் எந்த திசையில் இருக்காங்கிறத பார்த்து வரேன், அதன் பிற்பாடு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கயவனை பழிக்கு பழி எடுப்போம், இந்த திசையில அந்த கயவன் வந்தான் அப்படின்னு சொன்னா நீ அவனை பிடிச்சு வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தங்கை வந்து அந்த கயவனை தேடி பல பல திசைகளுக்கு சென்று வருகிறாங்க. அப்படி பல மாதங்களுக்கு பிற்பாடு மீண்டும் அண்ணனை தேடி வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் குடியிருந்த அந்த வேம்பு வந்து பக்கத்து ஊர் மக்களால் வெட்டப்பட்டிருக்குது. அதை வந்து அந்த காட்டுக்குள்ளே இருந்த பேய்களெல்லாம் தங்கைக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ தங்கைக்கு வந்து இன்னும் கோபம் அதிகமாகுது. ஏற்கனவே இந்த கயவனை தேடி பயங்கர கோபத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய அண்ணனையும் கொன்று விட்டார்களேன்னு சொல்லி இன்னும் கடும் கோபம் வருகிறது. அண்ணனை கொன்றவர்களையும் பழிக்கு பழி எடுத்தாக வேண்டும் சொல்லி அங்கே இருக்க ஆரம்பிக்கிறான். நாட்கள் பல ஆகுகின்றன. இந்த காதலன் இருக்கான் இல்லையா, காதலனுக்கு இந்த வழியாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்படி வரும் பொழுது இந்த காதலனை அடையாளம் கண்டுகிட்டா, ஆஹா இவன் தானே அந்த சண்டாளன், நம்ம தலையில கல்லை போட்டு கொன்னவன், இன்னைக்கு இவனை பலிக்கு பலி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட போய் பலவிதமான ஒரு சேட்டைகள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான். நேரடியாக நான் தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டாம அழகான பெண் ரூபத்தில் போய் அவன்கிட்ட வந்து அப்படியே விளையாட்டு காட்டுற மாதிரியும், ஐயா யாரு வியாபாரம் பண்ணையா போறீங்க, என்ன வளையல் வியாபாரமா, என் கைக்கு வளையல் போடுறது தானே, என்ன செட்டியாரே கொஞ்சம் சுண்ணாம்பு தாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி பல விதமாக அவனுக்கு ஒரு பயத்தை காட்டி இவனுக்கு உணர்த்துறான். அப்பந்தான் இவனுக்கு வந்து இவ அப்பன் சொன்னது புரியுது. நம்ம அப்பன் சொன்னார, தெக்க மட்டும் நீ வியாபாரத்துக்கு போகாதடா, தெக்க உனக்கு கண்டம் இருக்குது, பெண்ணொருத்தி உன்னை பலி எடுப்பதற்கு காத்திருக்கிறான்னு சொன்னாரேன்னு சொல்லி இவன் பதறான். ஐயோ நம்ம இன்னைக்கு காலிதான் அப்படின்னு சொல்லி. அந்நேரம் பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே இருந்த ஒரு கள்ளி செடியை முறிச்சு கள்ளி கொப்பை அப்படியே குழந்தையாக்கிக்கிட்டு என்னங்க எங்கெங்க போறீங்க அப்படின்னு சொல்லி இன்னும் பல பல பயத்தை அவனுக்கு காட்டும் பொழுதுதான், யார் நீ, எங்க வந்த, எனக்கு இன்னும் கல்யாணமே முடியல அப்படின்னு சொல்லி அவன் வாய் கொளறுது. அப்படியே பதட்டத்தில் இருக்கிறான். அப்படியே அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். ஓடும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து ஊர், அதாவது இந்த பெண்ணினுடைய அண்ணன் குடியிருந்த வேப்ப மரத்தை வெட்டி கொண்டு போனாங்க இல்லையா ஒரு ஊர்க்காரங்க. அந்த ஊர்க்காரங்க முன்னிலையில் இந்த பொண்ணு வந்து கை குழந்தையோட, ஐயா என் வீட்டுக்காரன் என்னையும் என் பிள்ளையும் விட்டுட்டு எங்கேயோ போகிறான் ஐயா, அவனை சமாதானம் பண்ணி என் கூட சேர்த்து வைங்கயான்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லுது. இவன் பார்த்தீங்கன்னா ஐயா இல்லவே இல்லை ஐயா, அந்த பொண்ணை யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த கையில் இருக்கிற குழந்தை அது குழந்தையே கிடையாது ஐயா, இவன் சரியான மாய வேலைக்காரி, இவளை நம்பாதீங்க ஐயா, இவ கூட என்னைய சேர்த்து வச்சிடாதீங்க ஐயா, என்னைய எங்கள் ஊருக்கு பத்திரமா அனுப்பி வைங்க ஐயா, உங்களுக்கெல்லாம் கோடி புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு இவன் கடந்து கதறான். இந்த பொண்ணு வந்து கையில் குழந்தையோட இவளும் கடந்து கதறும் போது ஊருக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வராங்க. எங்கள் ஊருக்கு வந்துட்டீங்க, நாங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குமே பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் வந்து ஒரு நாள் எங்கள் ஊரில் எங்களுடைய பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த வீட்டில் இருங்க, நீங்கள் கணவன் மனைவி தானா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் உங்களுடைய ஊர்களில் உங்களுடைய தாய் தகப்பன்கிட்ட விசாரிச்சுட்டு நாளைக்கு தீர்ப்பு சொல்லுதோம் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கும்படியாக பஞ்சாயத்து முடிவெடுக்குதுன்னு சொல்லும் பொழுது கை குழந்தையோடு இருக்கக்கூடிய இந்த பொண்ணு வந்து சரிங்க ஐயான்னு சொல்லி சம்மதிக்குது. இவன் பார்த்தீங்கன்னா கடந்து கத்துறான், ஐயோ முடியவே முடியாது, இந்த ஒரு நாள் ராத்திரிக்குள்ளேயே அவள் என் உசுரை எடுத்துருவா அப்படிங்கும்போது, ஏ அப்படியெல்லாம் உன் உசுரை யாரும் எடுக்க முடியாதப்பா, நாங்கள் இந்த பஞ்சாயத்து உன் உசுருக்கு உத்தரவாதம்ப்பா, அப்படி உனக்கு ஒன்றுன்னா நாங்கள் இந்த பஞ்சாயத்தார்கள் எல்லாரும் எங்கள் உசுரையே மாய்த்து கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பஞ்சாயத்தார்களும் சொல்லிடுறாங்க. சரி ரைட்டு, ஏதோ ஒரு மன திருப்தியோட ஒரு பயத்தோடையே அந்த வீட்டுக்குள்ளே போகிறான். இவனும் ஏங்க பயப்படுறீங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும், இந்தாங்க நம்ம பிள்ளைய பாருங்க வைங்க அப்படி இப்படின்லாம் அந்த ஆட்களுக்கு முன்னாடி அப்படி ஒரு நாடகம் ஆடிட்டு வீட்டுக்குள்ளே போயாச்சு. எல்லாரும் இவங்கெல்லாம் கணவன் மனைவி தான் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தார்கள் எல்லாருமே தூங்க போயாச்சு. நடு ராத்திரி பார்த்தீங்கன்னா அப்படி அவளுடைய உருவம் மாறுகிறது, தோற்றம் மாறுகிறது. கையில் இருந்த குழந்தைய அப்படியே ஓரமாக வச்சுட்டு அவனை செவுட்டோடு அடிக்கிறா. கீழே விழுந்து கிடக்கான். அவன் மேலே ஏறி உட்கார்ந்து அவனுடைய நெஞ்சை கிழிச்சு கொடலை உருவி அப்படியே தோல் மாலையாக போட்டுக்கிட்டு அந்த குழந்தைய அப்படியே கள்ளி செடியாக மாற்றி அவனுடைய நெஞ்சில நட்டு வச்சுட்டு அப்படியே ஆகாய மார்க்கமாக சென்று விடுகிறாள். மறுநாள் பார்த்தீங்கன்னா மாண்டவனுடைய தாய் ரூபத்தில் இந்த ஊருக்கு வந்து, ஐயா இந்த மாதிரி என் மகன் வந்து பல ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடியவன், உங்கள் ஊருக்கு வந்தானாயான்னு சொல்லி விவரங்கள் விசாரிக்கும் பொழுது பஞ்சாயத்தார்கள் சொல்கிறாங்க, ஆமாம் வந்தான், இப்படி ஒரு சம்பவம் ஆகிப்போச்சும் போது இந்த அம்மா கதறி அழுது, ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி ஆகிப்போச்சேன்னு. அப்போ பஞ்சாயத்தார்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் தான்மா உத்தரவாதம் கொடுத்துருந்தோம், உங்கள் பிள்ளைக்கு ஒன்று அப்படின்னு சொன்னால் நாங்கள் எல்லோருமே எங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறோம்னு சொன்னோம், அதுபோலயே நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறாங்க. மீதம் அந்த ஊரில் இருந்த அத்தனை மக்களையும் இந்த இசக்கியான நீலியானவள் அப்படி நின்று அழிக்கிறா. அழிச்சது மட்டுமல்லாமல் தன்னுடைய அண்ணனை கொண்ட அந்த ஊர்க்காரர்களை அழித்து மீண்டும் தன்னுடைய சக்தியால அந்த இசக்கியான நீலியம்மை தன்னுடைய அண்ணனை நீலனை பிறவி எடுக்க செய்கிறாள். நீலன் நீலியுமாக அந்த பலகை நல்லூர்னு சொல்லக்கூடிய அந்த காட்டுக்குள்ள இந்த தெய்வங்கள் வந்து அவ்வளவு உக்கிரமான நிலையில அந்த காட்டுக்குள்ள இந்த அண்ணனும் தங்கையும் நீலனும் நீலியுமாக சுற்றி திரிகிறார்கள். அப்படியே சாலை வழி மார்க்கமாக வரும்பொழுதுதான் அந்த பகுதி மக்கள் அங்குமிங்கும் செல்லக்கூடிய மக்களுக்கு தாங்கள் யாரு அப்படிங்கிறதை அண்ணனும் தங்கையும் அப்படி உணர்த்துறாங்க. அந்த மக்களெல்லாம் இங்கே ஒரு த சக்தி இருக்கும் போலயே, இந்த சக்தி ரொம்ப நம்மளை பாடாப்படுத்துதே அப்படின்னு அதை எப்படி அந்த சக்தியை சாந்தப்படுத்துவது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்த பொழுதுதான் பார்த்தீங்கன்னா ஔவையார் பட்டி வந்து, இங்கே வா, நீ அண்ணனும் தங்கையும் எதுக்கு இவ்வளவு உக்கிரமாக இருக்கிறீங்க, சாந்தம் கொள்ளுங்கள், நீ தான் பழிக்கு பழி எடுத்துட்டிய, இவ்வளவு துடியாக நீ இவ்வளவு ஆக்ரோஷமான இவ்வளவு கோபக்காரியாக இருந்தால் உன்னைய மக்கள் வழிபடுவதற்கே பயப்படுவார்களே, நீ வந்து சாந்த சுரூபிணியாக அந்த பிள்ளையை கையில் வச்சுக்கிட்டு இசக்கி அம்மையாக இயக்குபவளாக இருந்து மக்களை இயக்கு, உன்னை நாடி வரக்கூடிய மக்களுக்கு நீ நல்லது செய்யி, குழந்தை வரங்களை வாரி வழங்கு அப்படின்னு சொல்லி ஔவையார் பாட்டி வேண்டிக்கிட்டதன் காரணமாக அந்த நீலன் நீலியானவள் இசக்கி அம்மனாக சாந்த சுரூபிணியாக கையில குழந்தைய வச்சுக்கிட்டு கருணை உள்ளத்தோடு தாயுள்ளம் கொண்டவளாக முப்பந்தல் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல நிலையம் வாங்கி தெய்வமாக அருள்வாளித்து கொண்டிருக்கிறாள். இசக்கிகளுக்கெல்லாம் இசக்கி, இசக்கிகளின் தலைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பந்தரத்தா தான். அதன் பிற்பாடு தான் இசக்கி அம்மனுக்கு பல்வேறு இடங்களில் கோயில்கள் வந்திருக்கின்றன. பெரும்பாலான இசக்கி அம்மனுடைய ஆலயங்கள்னு பார்த்தீங்கன்னா சாலைக்கரை ஓரமாகத்தான் இருக்கும். அதற்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பந்தரத்து இசக்கியம்மாவுடைய ஆலயமும் சாலைக்கரை ஓரமாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சாலைக்கரை ஓரமாகத்தான் முத முதல்ல வந்து மக்களுக்கு தான் இங்கே ஒரு சக்தியாக வந்து இருக்கிறாங்கிறதை உணர்த்தியதால் பெரும்பாலான இடங்கள்ல இசக்கியம்மா கேட்பதே எனக்கு சாலைக்கரை ஓரமாக கோவில் கட்டி வழிபடுங்கள் அப்படிங்கிறது இசக்கியுடைய வாக்கு. இப்படித்தான் இசக்கியம்மா வந்து முப்பந்தல்லையும் நிலையம் வாங்கியிருக்கிறா. இதுதான் முப்பந்தல் இசக்கியம்மனுக்கான வரலாறுன்னு சொல்லி திருக்கோயில் வளாகத்திலே பார்த்தீங்கன்னா செவுத்துல அழகாக எழுதியும் போட்டிருந்தாங்க. முப்பந்தல் இசக்கியம்மனுடைய அருளால் இன்றைய நாள் அம்மையுடைய வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். வரலாறு ஓரளவு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதே போல் சிறப்புகளையும் உங்களோடு தெளிவாக ஆரம்பத்தில் எடுத்து சொல்லியிருப்பேன். அதனால இசக்கியை வழிபடுவதற்கு பயப்பட தேவையில்லை. இசக்கியுடைய ரூபம் இப்பவும் சில ஆலயங்களில் பார்ப்பதற்கு சற்று பயமுறுத்தும் ரூபத்தில் இருந்தாலும் இசக்கியானவள் தாயுள்ளம் கொண்டவள். இசக்கியானவள் அன்னை பார்வதி தேவியினுடைய அம்சம்தான். அதனால இசக்கியை வழிபடுவதற்கு தயக்கமோ பயமோ தேவையில்லை. நம்மையெல்லாம் இயக்கும் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த இயக்கி என்ற இசக்கி அம்மனை வழிபடுவோம். அம்மனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.